அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கட்சி எல்லோருக்கும் தெரியும். எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, ஜெயலலிதா அவர்களால் அந்த கட்சி மீண்டும் உயிர் பெற்று மிகப்பெரிய எழுச்சிமிக்க கட்சியாக இந்தியாவிலே மூன்றாவது பெரிய கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தை பெற்றது. இதுதான் அந்த கட்சியோட வரலாறு. ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அந்த கட்சியில் நடக்கக்கூடிய அனைத்து சம்பவங்களும் மக்களுக்கும் தெரியும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் தொண்டர்களுக்கும் தெரியும். அந்த கட்சி இன்றைக்கு திரு Edapadi palanisami அவர்கள் தலைமைக்கு வந்த பிறகு, ஏன் ஓபிஎஸ் கூட இருக்கும்போது கூட எத்தனையோ தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வி, வெற்றி பெற முடியவில்லை. ஒரு 10 தேர்தலில் தோல்வி. 45% வாக்கு வங்கியை ஜெயலலிதா அம்மையார் வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது கடைசி கட்டத்தில் அவர் இறப்பதற்கு முன்பு. இன்று 20% 21% அந்த கட்சிக்கு இருக்கிறது. கிட்டத்தட்ட 20% மேல காணோம், வாக்கு இல்லை, வெறும் 20% தான் இருக்கு. இப்ப விஜய் அவர்களுக்கு கூட 27% வாக்கு வங்கி இருக்குன்னு சொல்றாங்க, அதுதான் உண்மை. ஆனா விஜய் வாக்கு வங்கியை விட அதிமுக கம்மியா ஆயிடுச்சே 2021 பார்லிமெண்ட் தேர்தலில். இப்படிப்பட்ட சூழல்ல கட்சி தடுமாறுது, மாறி மாறி கட்சிக்காரங்களுக்குள்ளேயே குறை சொல்றாங்க. டிடிவி அவர்களை உதயகுமார் திட்டுறதும், செங்கோட்டையன் அவர்களை எடப்பாடி திட்டுறதும், செங்கோட்டையன் அவர்களை ஒரு மூத்த தலைவர்னு பார்க்காம மரியாதை குறைவா செய்தி தொடர்பாளர்கள் பேர்ல சேனல்ல டிவி தொலைக்காட்சியில விவாதங்கள்ல பேசுறதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான ஒரு கட்சி வளர்ச்சிக்கான பேச்சா இல்லை. அப்போ மேலும் மேலும் அந்த கட்சி கல்லெறியப்பட்டு கீழே வீழ்ந்து கொண்டே இருக்கிறது அதிமுக. மல்லாக்கப்படுத்துக்கிட்டு எச்சிய துப்புனா நம்ம மூஞ்சில தான் விழுகும் அப்படிங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் அந்த கட்சி தலைவர்கள் மாறி மாறி குற்றம் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். சரி, ஓபிஎஸ், Sasikala அம்மையார், தற்போது செங்கோட்டையன் ஐயா, TTV dhinakaran எல்லோருமே கட்சி ஒருங்கிணைக்கணும், ஒன்றிணைஞ்சா வெற்றி பெறலாம்னு சொல்றாங்க. திரு Edapadi palanisami அவர்கள் ஒன்றிணைக்க வாய்ப்பே இல்லை, கட்சியை விட்டு நீக்கினவங்க நீக்கினவங்க தான் சொல்றார். சரி, என்னதாயா முடிவு? 8 வருஷம் ஆச்சு அந்த கட்சி வெற்றி பெற்று, அந்த கட்சி வந்து எடப்பாடி அவர் கண்ட்ரோலுக்கு போய் கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆச்சு. 8 வருஷமா குளறுபடிகளுக்கு அந்த கட்சியோட முக்கியமான நிர்வாகிகள்லாம் திமுகவுக்கு போய்கிட்டு இருக்காங்க, மாற்று கட்சிக்கு போய்கிட்டு இருக்காங்க. வாக்கு வங்கி குறையுது, தொண்டர்கள் வேற பக்கம் போறாங்க. எப்படி தாயா அந்த கட்சிக்கோட எதிர்காலம் தான் என்ன?
என்ன பண்ணா அந்த கட்சி கொஞ்சம் எழுச்சி வரும், மறுபடியும் மக்கள் நம்புவாங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தாங்க, கட்சி ஒருங்கிணைக்கிறத தவிர வேற என்ன பண்ணாலும் அந்த கட்சி வளராது, அந்த கட்சிக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். 100% அதுதான் உண்மை. நீங்க எவ்வளவு பெரிய கூட்டணி வச்சாலும் சரி, நீங்க அதிமுகவோடு சீமான் வந்து கூட்டணி வச்சாலும் சரி, அதிமுக வரமாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், விஜய் அவர்கள் கூட்டணி வைத்தாலும் சரி, நீங்க எவ்வளவு பெரிய கட்சி கூட்டணி வச்சாலும் சரி, ஆனால் ஏன்னா அப்படித்தான் வச்சு போனீங்க. இப்பதானே விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. 2021 தேர்தலில் பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாமே இருந்துச்சுல, ஏன் ஆட்சிக்கு வரல? TTV dhinakaran 45 தொகுதியில தோக்கடிச்சிட்டாரு அதிமுகவை. அந்த 45 தொகுதியில டிடிவிக்கு வந்து சீட்டு கொடுத்திருந்து அவரை கூட்டணியில சேர்த்திருந்தா Admk ஆட்சி, Edapadi palanisami மறுபடியும் முதலமைச்சர் ஆயிருப்பார். அப்போ அந்த இதை விட்டு அப்போ அப்படி அப்போ வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சுல, தேர்தலில் ரிசல்ட் தெரிஞ்சு போச்சுல, TTV dhinakaran சேர்க்கறதுனால அதிமுக தோத்ததுங்கிற டேட்டா சொல்லுது. 2026லயும் நான் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு. அப்ப விஜய் கிடையாது, விஜய் வராம அரசியலுக்கு வராத காலத்திலேயே இப்படி தோத்த அதிமுக விஜய் வந்ததுக்கு அப்புறம் எப்படி தோக்கும் தெரியுமா? படுதோல்வியை தோக்கும். அப்பவாது அந்த கட்சி தலைவர்கள் அரசியல் சூழலை உணர்ந்து கொண்டு கட்சியை ஒருங்கிணைப்போன்னு பேச மாட்டேங்காங்களே, அதுதான் ஆச்சரியமா இருக்குது. என்னதாயா உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற கேள்வி மக்கள் மத்தியில வரும். ஒவ்வொருத்தரும், அது அதிமுக தொண்டன் இல்லை, பொதுமக்கள் மத்தியிலேயே என்னதாயா இவங்களுக்கு பிரச்சனை, கழுதி அந்த கட்சியை ஒன்று சேர்ந்தா தான் என்னையா அப்படின்னு கேட்கிறாங்க. என்னையா உங்களுக்கு பிரச்சனை? அது வந்து நீங்க எல்லாருமே எல்லாருமே வந்து நிர்வாகியில இருந்துக்கே கட்சிக்கு உழைச்சிருக்கீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, எடப்பாடியா இருந்தாலும் சரி, செங்கோட்டையன் ஐயாவா இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் ஐயா, டிடிவி, Sasikala, எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில அதிமுக உழைச்சிருக்காங்க, அதிமுகவில் பங்கு இருக்கு. அவங்க அவங்களுக்கு குறிப்பிட்ட பகுதிகளில் தனித்தனி செல்வாக்கு இருக்கு. தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு பிரிக்கும் போது அந்தந்த பகுதியில வாக்கு சதவீதம் குறையுது, அதிமுக தோல்வியை நோக்கி செல்லுது. இது எல்லாமே அதிமுக தலைவர்களுக்கு தெரியுமா? தெரியும், தெரியாமலாம் இருக்காது இவ்வளவு காலம் இருந்தவங்களுக்கு. அப்புறம் என்ன, ஒண்ணு சேர்க்க வேண்டியதானே? அது எடப்பாடி ஐயா வந்து என்ன நினைக்கிறாருன்னு தெரியல. இப்போ தொலைக்காட்சி விவாதங்கள்ல இதுல என்ன சொல்றாங்க, இவங்களை உள்ள சேர்த்துட்டா அவருடைய தலைமைக்கு பாதிப்பு வந்துரும்னு உணர்றாரு, யோசிக்கிறாரு, பயப்படுறாருலாம் சொல்றாங்க. அப்போ ஐயா வெற்றி பெற்று காட்டுங்க, இவங்க விலகி இருக்கட்டும், நீங்க ஜெயிச்சு காட்டுங்க. நீங்க தோத்துக்கிட்டு இருக்கிறதுனால தானே ஐயா செங்கோட்டையன் போன்றவர்களாம் கொந்தளிக்கிறாரு.
அவர் பேட்டியிலே அதைத்தானே சொல்ற, தோத்துக்கிட்டே இருந்தா எப்படியா, கட்சியை விட்டு எல்லாரையும் நீக்கிக்கிட்டே இருந்தா எப்படியா, என்னதையா முடிவு அப்படிங்கிறது கேள்வி செங்கோட்டையன் கேட்கறத நியாயமா படுத்தல. அப்போ மக்களும் என்ன நினைக்கிறாங்க, ஒண்ணு சேர்ந்துட்டு ஓட்டு கேட்டு வாங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போடுறோம், ஒண்ணு சேராம ஓட்டு கேட்டு வந்தா நாங்க மாற்று கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம். இதுதான் மக்களுடைய முடிவாக இருக்குது. அது அதிமுக மூத்த தலைவர்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த இரட்டையில அந்த அதிமுக கட்சி அது சல்லடையே கிடக்குங்க. கட்சி வந்து ரொம்ப சில கட்சி இப்போ இந்த மாறி மாறி பேசுறாங்க இல்லையா, ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி பேசும்போது அந்த கட்சிக்கான வீக்னஸ் தான் அது. பேசுறாங்கன்னா ஒன்றும் கட்சி அவர் எல்லாருக்கும் உரிமை இருக்கு கட்சியில. கருத்து சொன்னா கட்சியை விட்டு நீக்கிற அப்படிங்கிறப்போ அவர் முடிவெடுக்கும் போது அப்போ இவங்க அவருக்கு எதிராக பேசுறது நியாயமாக தான் படுது. இவங்கள அதிமுக காரன் தானே, உடனே நீக்கி விட்டு நீங்க அதிமுக கிடையாது எங்க கட்சியை பேசாதீங்க அப்படின்னா அது எப்படி 40-50 வருஷம் பேசினவங்க சும்மா இருப்பாங்களா? அந்த கேள்வி ஏற்படுது மக்கள் மத்தியிலும் தொண்டர் மத்தியிலும். அதிமுக அவ்வளவுதான், இவங்க ஒண்ணு சேர மாதிரி தெரியல, இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு என்ன செய்ய அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. அதுதான் உண்மை. அதிமுக காரங்க கோச்சா நம்ம ஒன்றும் பொறுப்பு கிடையாது, நான் மக்களுடைய உணர்வு அறிஞ்சு நான் பேசுறேன். அப்ப என்னதான் வழி? நீங்க என்ன கூட்டணி வச்சாலும் சரி, வச்சுட்டீங்களா கூட்டணிலாம் வச்சு பார்த்தீங்க ஜெயிக்க முடியல. கட்சி ஒருங்கிணைக்கணும். ஒருங்கிணைச்சா அதிமுக 3 டஃப்பா இருக்கும். நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், டிவிகே டிஎம்கே ரெண்டுக்கு தான் போட்டி முதல் இடத்துக்கு, எது முதல் இடமா எது ரெண்டாவது இடமா அப்படி போட்டி வரும். முதல் ஆளுங்கட்சி ஸ்டாலின் அவர் முதலமைச்சராக இருப்பார், விஜய் எதிர்கட்சி தலைவராக இருப்பார், இல்லை விஜய் முதலமைச்சராக இருப்பார், ஐயா ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருப்பார். இதுதான் அரசியல் களத்தில் இப்ப இருக்கு அப்படின்னு. அதிமுக ஒண்ணு சேர்ந்துட்டா மூணுக்கும் பயங்கர டப்பு இருக்கு முதல் இடத்துக்கு. டிவிகேவா டிஎம்கேவா ஏடிஎம்கேவா மூணுக்கு சம போட்டி இருக்கு. சேர்ந்துட்டாங்கன்னா சேர்ற மாதிரியே தெரியலையே. சேராம இருக்கிறதுனால இந்த தேர்தல் மூணாவது இடத்துக்கு அதிமுக தள்ளப்படும். ரொம்ப மோசமான தோல்வியில் சந்திக்கும். நிறைய டெபாசிட்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிமுகவுக்கு இருக்குது. ஸோ அதிமுக எழுச்சி பெறணும் அப்படின்னா ஒன்று சேராம எது பண்ணாலும் நடக்காதுங்க. ஒன்று சேராம என்ன பண்ணாலும் நடக்காது. அதே நேரம் 2026 தேர்தலில் படுதோல்வி அதிமுக அடைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த கட்சிக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். ஏன்னா அங்கே விஜய் கட்சியும் டிஎம்கேயும் ஒன்றுக்கு ஒன்று எதிர்கட்சி ஆளுங்கட்சிங்கிற நிலைமையில மைண்ட் செட்டுக்கு மக்கள் வந்துடுவாங்க. அதிமுக எதிர்காலம் கேள்விக்குறியாயிரும். ஸோ அதிமுக காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அதிமுக ஒன்று சேர்றதை தவிர வேற வழியே இல்லை என்பதுதான் உண்மை. மீண்டும் ஒரு அரசியல் செய்தியோட சந்திப்போம். நன்றி.